கடவுளே, எதுக்காக எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுத்த? நான் சின்ன வயசுல இருந்து கஷ்டம் மட்டும் தான் பட்டுட்டு இருக்கேன். ஆனா இப்போதைக்கு எனக்கு 22 வயசு தான் ஆகுது. இப்ப நான் எப்படி பிரெக்னென்ட் ஆனேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி நின்னுட்டு இருக்கா. அப்பதான் என்ன ஆச்சு அப்படின்றத காட்டுறாங்க. இவ வந்துட்டு காலேஜ்ல இருக்கும் போது சடனா மயக்கடிச்சு விழுந்திருக்கா. டாக்டர் கிட்ட போய் பார்க்கும் போதுதான் நீ பிரெக்னெண்டா இருக்கம்மா, 1.5 மாசம் ஆகுது குழந்தைய அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு இவளுக்கு செம ஷாக்கு. ஐயோ டாக்டர் நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி இவ ஷாக்கா நின்னுட்டு இருக்கா. அதே நேரத்துக்கு இப்பதான் நம்ம ஹீரோ மேத்யூவை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இவன் வந்து சாமியார் ஆக போறான் இல்லையா, அதுக்காக அவன் ட்ரைனிங் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கான். அதே கோயில்ல தான் அவனும் இருக்கான். இவன் வந்துட்டு வாயிலேயே தான் சொல்லிக்கிட்டு இருக்கா அவளுக்கு நடந்த பிரச்சனைய. இது எல்லாத்தையும் அவன் கேட்டுறான். ஹீரோவும் டக்குனு சேர்ல இருந்து எழுந்துக்கிறானா. அப்ப அந்த பொருள் எல்லாம் கீழே விழுது. ஹீரோயின் ஐயோ சவுண்டு கேட்டுருச்சு, யாரோ இருக்காங்க போல, அப்பா நம்ம சொன்ன எல்லாத்தையுமே அவங்க கேட்டிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பயப்படுறா. அப்ப கரெக்டா அதே நேரத்துக்கு நம்ம ஹீரோவோட அசிஸ்டன்ட் அந்த இடத்துக்கு வரான். ஐயோ சார், உங்களோட ஸ்பெர்ம் வந்துட்டு காணாம போயிடுச்சு, அதை யாரும் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது இவனுக்கு செம்ம டென்ஷனு. அது எப்படிடா போகும் அப்படின்னு சொல்லி முழிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப உடனே ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா, உன்கிட்ட எதனா கேஷ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறான். எதுக்கு சார் அப்படின்னும் போது இந்த பொண்ணுகிட்ட எடுத்து கொடு அப்படின்னு சொல்றான். அதுக்கு உடனே செக்ரட்டரி, சார் என்ன சார் இப்பதான் கோயில்ல இந்த பொண்ணை பாத்தீங்க, சாமியாராக போறேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள அவளுக்கு கேஷ் எல்லாம் கொடுக்க சொல்றீங்க அப்படின்னு கலாய்க்கிறான். மரியாதையா சொன்னதை மட்டும் செய், ஓவரா வாய் பேசுற அப்படின்னு திட்டுறான். உடனே ஹீரோயின் ஐயோ எனக்கு எந்த காசும் வேண்டாம் அப்படின்னு சொல்றா. ஐயோ பரவாயில்ல வச்சுக்கோமா, இவங்க கோடி கோடியா காசு வச்சுட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்துக்கு வாரிசு வேற இல்ல, கவலைப்படாத, இதனால அவங்களுக்கு ஒரு பெரிய இழப்பம் இல்லை வச்சுக்கோ அப்படின்னு சொல்றான். ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா வேகமா அந்த காசை பிடுங்கி ஹீரோயின் கையில கொடுத்துட்டு, ஆனதெல்லாம் ஆச்சு, இனிமேவாவது ஒழுக்கமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறான். இவன் ஹீரோயினை தப்பா நினைச்சிட்டான் போல, இவன் காசு கொடுக்குறேன்ற பேர்ல இப்படி என்ன அசிங்கப்படுத்திட்டு போறானே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ஃபீல் பண்ணி நின்னுட்டு இருக்கா.